போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். திருவளர் கமலத்து அயன் செய் புவி முன் திகழ்தரும் உலகெலாம் தன்பால் மருவு சிற்சக்தி என்னும் கிரணத்தால் வந்தெழு காணல் நீராக இருமையாம் அதிமாய்ந்து அறிஞராம் காந்தத்திடையருள் சுடருமிழ்ந்திளங்கும் ஒரு சிவ ஆதித்தந்தனை நமது இருள் போயொழிய நாள்தோறும் இறைஞ்சிடுவாம். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள போற்றுதலுக்கும் நாளும் நம்மை நன்னெறிப்படுத்தலுக்கும் உரிய அருள்மிகு அம்பலவான பெருமான் ஆலமர் செல்வர் அம்மையப்பருடைய இன்னருளும் உயிர்க்கு துணையாக திகழ்ந்து கொண்டிருக்கும் சமயக்குறவர்கள், திருமுறையாசிரியர்கள், நாயன்மார்கள், சந்தானக்குறவர்கள், ஆதீனக்குறவர்கள், திருவள்ளுவர் தொல்காப்பியராதிய சான்றோர் பெருமக்களுடைய நல்லருளும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூராதீனம் ஆதி குருமுதல்வர் சாந்தலிங்கப் பெருமானுடைய தன்னருளும் உதகையாதீனம் ஆதி குருமுதல்வர் ஏகாம்பர தேசிகர் ஆகியோர், ராமானந்த மடாலயம் ஆதி குருமுதல்வர் சிவராமசாமி அடிகள் ஆகியோர், கைலை குருமணி தமிழர் வழிபாட்டு தந்தை ஆகியோருடைய பொன்னார் திருவடி குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. சாந்தலிங்க பெருமான் பெற்றோர்கள், தாய் தந்தையர், ஆசான்கள், அறிவில் அறிவாய் நிலைத்தோர், அறம் வகுத்தோர், வாழ்ந்து காட்டினோர், வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட திருமரவர்கள் ஆகியோரை மனம் மொழி மெய்களாலே போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 ஓங்காரம். ஓவை நீட்டி ஓ இணையாக ஓ ஓவை சுருக்கி ஓ ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சிவக்கொழுந்தீசராகிய சாந்தலிங்கப் பெருமானை எண்ணிய வண்ணம் மோன நிலையிலே மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விட்டு உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதொட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் தள்ளத் தெளிந்தார்க்குச் சீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காலா மணிவிளக்கே எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மந்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய, சிவாய நம ஓம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நாலு, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, கார்த்திகை திங்கள் முப்பதாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் பதினைந்து ஞாயிற்றுக்கிழமை, நிறநிலா பிற்பகல் மூணரை மணி வரை, மிருகசீர்ஷம் விண்மீன் காலை நாலு மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பதாவது திருக்குறள். உற்றவன் தீர்ப்பான் மருந்து உழை செல்வான் என்று அப்பால் நாள் கூற்றே மருந்து. கார்த்திகை திங்கள் தேல் வடிவ விருச்சிக வீடு, திருநின்றியூர். முதலாம் திருமுறை. நெறிகில் வரு பேராவகை நினையா நினைவொன்றை அறிவில் சமநாதருரை கேட்டும் அயராதே நெறிகில் அவர் குறிகள் நினையாதே நின்றியூரில் மறியேந்திய கையா நடி வாழ்த்தும் அது வாழ்த்தே. குன்றம் அது எடுத்தான் உடல் தோளும் நெறிவாக நின்றங்கொரு விரலாலுற வைத்தான் நின்றியூரை நன்றார்தரு தமிழ் ஞானம் மிகு பந்தன் குன்றா தமிழ் சொல்லக் குறைவின்றி நிறைபொருளே நிறைபுகழே. ஞாயிற்றுக்கிழமை திருத்துறையூர் ஏழாம் திருமுறை. மாவாய்ப் பிளந்தானும் மலர்மிசையானும் ஆவா அவர் தேடித் திரிந்தளம் வந்தார் பூவாந்தன பொய்கைகள் சூழும் துறையூர் தேவா உனை வேண்டிக் கொள்வேந்தவனெறியே செய்யார் கமலம் மலர் நவலூர் மன்னன் கையால் தொழுது ஏத்தப்படும் துறையூர் மேல் பொய்யாத் தமிழ் ஊரன் உரைத்தன வல்லார் மெய்யே பெறுவார்கள் தவநெறிதானே. நிழற்கோள் திரு நாகேஸ்வரம் ஐந்தாம் திருமுறை. தூர்த்தந்தோள் முடிதாளும் தொலையவே சேர்த்தினார் திருப்பாதத்து ஒரு விரல் ஆர்த்து வந்துலகத்தவராடிடும் தீர்த்தர் போல் திருநாகேசரவரே. கண்ணப்ப நாயனார், திரு கச்சி நம்பி, போடிபாளையம் பழனியப்ப சுவாமிகள், சட்டமுனி, தட்சிணாமூர்த்தியார் ஆகிய அருளாளர்களோடும் திரு ஒற்றியூர், திரு அம்பர் மாகாளம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய மாந்தலை வடிவ மிருகசீரிடம் விண்மீன் முதலாம் திருமுறை. மாசூர் வடிவு இன்னார் மண்டை உணல் கொள்வார் கூசாதுரைக்கும் சொல் கொள்கை குணமல்ல வாசார் பொழிலம்பர் மாகாளம் மேய ஈசா என்பார்க்கில்லை இடர்தானே. வெறிநீர் கொள ஓங்கும் வேணுபுரம் தன்னுள் திருமாமறைஞான சம்பந்தன் சேனார் பெருமான் வழி அம்பர் மாகாளம் பேணி உருகா உரை செய்வார் உயர்வார் நடைவாரே. சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம் முப்பது. திரிவித உலகத்தர் இருதொரு ஞானி தேர்விடத்தென்று ஓரொன்றை உரைசெயில் பிரம வித்தையொத்தரிதோ என்றும் இவ்வுலகு உரைப்பதனால் அரிசொல் கீதையிலும் பிரமசாதகரி நாட்கே உளவருத்தம் என்பதால் பெரியதோர் வருத்தம் என மறை துணிந்து அப்பிரம நானென இருத்தலினே.
கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்று பத்தந்தாதி. உளத்தால் உணர்ந்தேன் உடற்தளர்வை ஓடித்திரிந்த நிலை நீங்கி தளர்ந்தே நடையும் உளம் நடுங்க சாந்தலிங்கப் பெருமானே கிளந்தே எழும்பேர் அசையினும் கீழ்மை நீங்கப் பணிகின்றேன் அளத்தற்கரிய நின்பெருமை அறிந்து போற்றும் நிலை அருளே என ஓதி துதித்து வணங்குகின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே இறையுணர்வும் அறநெறியும் கல்வி தனம் தானியம் இளமை வலிவு துணிவு நன்மக்கட்பேறு அறிவிலையந்தோ நட்பு அன்புடைமை அகத்தவம் அழகு புகழ் மனித மதிப்புணர்ந்தொழுகும் பண்பு பொறையுடைமையாகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நம. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவேல் சித்ராவின் அண்ணன் உதயகுமார், சௌந்தர்யாவின் அக்கா Kavitha, Dilip Kumar, BCom C A Seethalakshmi, Keerthana Sivakumar, Balachander ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணர்வுடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மாமரை முனிவர் வாழ்க, மரகத வள்ளியோடும் பாமலி முனிவர் போற்றும் பட்டிநாயகனார் பாற்ற காமரு வெள்ளி மன்றுள் கண்ணுதல் நடனம் வாழ்க, கோமனு நீதி வாழ்க, குவளையம் முழுதும் வாழ்கவே. சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றில் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும், இன்று நாதகொண்டம்புதூரில் திருநெறிய தமிழ் திருக்குடர நீராட்டு பெருவிழா நடைபெறுகின்றது. அதிலேயும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.